சிவன் ஆலயத்தினுடைய வருடாந்த பொங்கல் உற்சவ நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் பக்த அடியார்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். உண்மையில் இது போன்ற ஒரு மேடை, இது போன்ற சிறப்பான லைட்டிங், இது போன்ற இசை கலைஞர்கள் இந்த இடத்தில் இதெல்லாம் நடக்குமா என்ற ஒரு கேள்வி எங்கள் மத்தியில் இருந்தது. அந்த கேள்விக்கெல்லாம் விடையை தேடி தந்த அந்த நல்ல உள்ளத்தை இந்த இடத்திலே நான் நிச்சயமாக நினைவு கூற வேண்டும். அவருடைய அந்த கலை படைப்புக்கான உத்வேகத்தை எங்களுக்காக இந்த இடத்திலே தந்திருக்கின்றார். அவர் வேறு யாருமல்ல, எங்கள் மண்ணினுடைய ஒரு கொடை வள்ளல், பல ஏழைகளுடைய கண்ணீரை துடைத்து வருகின்ற எங்கள் குஞ்சப்பன் என்று நாங்கள் அன்பாக அழைப்போம். ராஜ் மரக்காலை உரிமையாளர் எங்கே? அவருக்காக உங்களுடைய ஒட்டுமொத்தமான கரவேசம் முதலிலே அவருக்காக ஒலிக்கட்டும். உண்மையில் அவர் இது மட்டுமல்ல, எவ்வளவோ விஷயங்கள் எல்லாம் செய்து வருகின்றார். அவரை இந்த இடத்திலே வாழ்த்தி எங்கள் எல்லோருடைய ஆசீர்வாதமும் இந்த சிவனுடைய நல்ல ஆசீர்வாதமும் நிச்சயமாக அவருடைய வாழ்க்கையில் கிடைக்கும். ஏனென்றால் நல்ல மனம், நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை உடையவர்களை இந்த பிரபஞ்சம் என்று சொல்வார்கள். ஐந்து பஞ்ச பஞ்சபூதங்கள் இருக்கிறது. இந்த அஞ்சு பஞ்சபூதங்களும் அவர்களை எப்பொழுதுமே வாழ்த்திக் கொண்டே இருக்கும். இரண்டு விடயங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் மறக்க முடியாத இரண்டு விடயங்கள். ஒன்று, நல்லது செய்கின்றோம், இன்னொன்று கெடுதல் செய்கின்றோம். இந்த நல்லது செய்கின்றவர்களை இறைவன் எப்பொழுதுமே அவர்களை உயர்த்தி உயர்த்தி கொண்டு போவார். மற்றவர்களை நோக்கி நாங்கள் தீய எண்ணங்களோடு பார்க்கின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கையை பின்னுக்கு பின்னுக்கு கொண்டு போவார். இந்த ரெண்டு விடயங்களில் தான் வாழ்க்கை தங்கி இருக்கிறது. அது யாராக இருந்தாலும் நல்லதை எப்போதும் செய்தால் எங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக உயரும். இந்த சன்னிதானத்திலே நாங்கள் எல்லோரும் இந்த அருமையான தருணத்திலே நாங்கள் வீற்றிருக்கின்றோம். இந்த இசை நிகழ்ச்சியை பற்றி நான் நிச்சயமாக இந்த இடத்திலே குறிப்பிட வேண்டும். எங்களுடைய யாழ் சுண்ணாகம் பிரசாத் அவருடைய யாழ் சுருதிலயா இசை சங்கமம் தான் உங்களை மகிழ்விக்க போன்றது. எங்கே அந்த உள்ளங்களுக்கு உங்களுடைய உற்சாகமான கரங்கள். ஆம், அவர் ஒரு இளம் துடிப்பான இளைஞன். எல்லாரையும் ஒருங்கிணைத்து இந்த மண்ணிலே, அதாவது இந்த தியோகு நகர் என்றாலே உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட இடம், இந்த இடத்தில் இப்படியெல்லாம் நடக்குமா என்று நாங்கள் எண்ண தோன்றுகின்ற இந்த இடத்திலே எங்களுடைய ராச்சன் அவனுடைய அனுசரணையிலே, முழு அனுசரணையிலே இந்த இசை நிகழ்வை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற எங்கள் அன்புக்குரிய சகோதரனை இந்த இடத்திலே நான் ஒருமுறை அழைக்கின்றேன். வாருங்கள், உங்களுடைய முகத்தையும் இங்கு எங்களுடைய இந்த ரசிகர்களுக்கு நிச்சயமாக இவர்தான் எங்களுடைய அன்பு சகோதரர் பிரசாத். அவருக்கு உங்களுடைய உற்சாகமான கரங்கள் மீண்டும் ஒரு முறை ஒலிக்கட்டும். நன்றி. ஆம், தொடர்ச்சியாக இந்த ஆலயத்தை பற்றியும் நான் இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். இந்த ஆலயம் மூன்று வருடங்கள் என்று உருவாக்கப்பட்டு மூன்றாவது வருடத்திலே இந்த மாதிரி ஒரு இசைக்குழுவை இந்த ஆலயத்திலே கொண்டு வந்த பெருமை இந்த மக்களுக்கும் எல்லோருக்கும் அது சாரும். அந்த எண்ணங்கள் தான் இப்படி ஒரு நல்ல இசை சங்கமத்தை இந்த சிவனுடைய சன்னிதானத்திலே செய்வதற்கு அமைத்திருக்கிறது. அதற்கும் நன்றி கூறி அடுத்ததாக எனது இந்த கிராமத்தினுடைய மக்கள், இளைஞர்கள், இந்த மண்ணினுடைய பெரியோர்கள் எல்லோரும் உண்மையில் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனது தம்பிமாருக்கு நான் ஒரு விடயத்தை இந்த இடத்திலே சொல்கின்றேன். இந்த மாதிரி ஒரு மேடையை அமைத்து இந்த மாதிரி கலைஞர்களை கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு இசை ரசனையை உங்களுக்கு காண்பிப்பதற்காக கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த இசைக்குழு தொடங்கிய நேரத்திலிருந்து முடியும் வரைக்கும் அதனை ரசித்து அதனை பார்க்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கையில் தான் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அநேகமான இசைக்குழுக்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இப்படி ஒரு இசைக்குழு செய்ய வேண்டுமா என்ற எண்ணம் கூட எங்களுக்கு வந்திருக்கிறது. ஏனென்றால் அந்த இசைக்குழுக்கள் செய்கின்ற இடத்திலே அடி தடி வெட்டு கொத்து என்று சொல்லி ரத்தம் காணுகின்ற மனநிலையோடு பார்க்கின்ற இளைஞர்களை பார்க்கின்ற பொழுதெல்லாம் இது தேவையா என்ற எண்ணம் தோன்றும். ஆனால் இந்த இடத்தில் எங்களுடைய இந்த மண்ணினுடைய வன்னி மண்ணினுடைய பெருமைக்குரியவர்கள் நீங்கள். அது மட்டுமல்ல, தியோகுநகர் கிராமத்தினுடைய பெருமைக்குரிய மக்கள் நீங்கள். எனவே இந்த இடத்தில் இந்த நிகழ்ச்சி தொடங்கி முடியும் வரைக்கும் நமது வன்னி மண்ணினுடைய பெருமையையும் அந்த புகழையும் பறைசாற்றி அது இப்படிப்பட்ட இடத்திலே நாங்கள் சிறப்பாக செய்தோம் என்ற அந்த எண்ணத்தோடு இந்த கலைஞர்கள் யாழ் மண்ணுக்கு செல்ல வேண்டும். அதற்கு பொறுப்பாக இருக்க வேண்டியவர்கள் இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகத்தினர், இளைஞர்கள், இந்த பகுதியினுடைய அனைவருமே. எனவே அதையும் நீங்கள் சிறப்பாக செய்தால் முடிந்த அளவு இன்னும் ஒரு சிறப்பு இந்த இடத்துல இருக்கிறது. நாங்கள் எல்லாம் சீ தமிழிலே பார்த்து இப்படியான பெருமைக்குரியவர்களும் எங்களுடைய மண்ணில் இருக்கிறார்களா, இவர்கள் எல்லாரும் நாங்கள் பார்க்க முடியுமா என்று எண்ணி இருக்கிறோம் இல்லையா? நிறைய பேர் கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் அதை இந்த இடத்திலே எங்கள் அன்புக்குரிய ராஜ் மரக்காலை உரிமையாளர் குஞ்சப்பண்ணா அவர்கள் நிரூபித்து காட்டியிருக்கின்றார். அந்த பிள்ளையை பற்றி நிறைய எல்லாம் சொல்வார்கள். அவ அப்படி கேட்கிறா, இப்படி கேட்கிறா, அவ எப்படியுமே கேட்கல. எங்கள் சாதனை நாயகி இல்லையா? அந்த சாதனை நாயகி உங்களுடைய கரங்கள் இங்கே அவர் இருக்கின்றார். நிச்சயமாக அந்த எங்களுடைய மண்ணின் பெருமைக்குரிய அந்த சாதனை நாயகி சீ தமிழினுடைய வெற்றியை பெற்று தந்த கில்மிஷா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். கில்மிஷாவோடு இணைந்து இன்னும் பல பாடகர்கள் இங்கே உங்களுக்கு சிறப்பாக இந்த இசை நிகழ்வை தரப்போகின்றார்கள். அத்தனை இசை நிகழ்ச்சிகளையும் நீங்கள் சிறப்பாக கண்டுகளிக்க வேண்டும். நீங்கள் நீண்ட நேரமாக, நாங்கள் ஒன்பது மணிக்கு ஆரம்பிப்போம் என்று சொன்னோம், ஆனால் நேரம் பத்து மணியை கடந்து விட்டது. நாங்கள் உடனடியாகவே ஆரம்பிக்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்வதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அத்தனை சொந்தங்களுக்கும் எங்கள் அனைவருடைய இதயத்தின் நன்றியை உங்களுக்கு கூறி, முதலாவதாக ஒரு பக்தி பாடலுக்கு.